அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் குமார். இன்றைக்கி வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விரும்பிய நபரை மின்னல் வேகத்தில் ஈர்க்க ஒரு டம்ளர் தண்ணீர் போதும். இது முழுமையான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். இதில் எந்தவித கட்டுப்பாடுகளோ மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாது. அப்படிங்கிறதுனால இதை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி, காதலர்கள். காதலர்கள்னு வரும்போது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களும் இதை பயன்படுத்தலாம். யாருனே தெரியாத ஒரு நபருக்காக இதை நீங்கள் பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினாலும் அதற்கு பலன் கிடைக்காது. இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும்தாங்க இதை பயன்படுத்த முடியும். வேறு யாரும் பயன்படுத்த முடியாது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபாலோ பண்ணுறதோடு நிறுத்தாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பயனுள்ள தகவல்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இது மட்டும் இல்லைங்க, ஆண் பெண் வசியமை, கணவன் மனைவி வசியமை, காதலர்கள் வசியமை, தொழில் வியாபாரம் ரீதியான வசியமை எந்திரங்கள் எங்களிடம் சிறந்த முறையில் இருக்கிறது. வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், பில்லி சூனியம் போன்ற விஷயங்களில் கேரள மாந்திரீக முறைப்படி பரிகாரம் செய்து தீர்வு கண்டு தருகிறோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மெத்தடுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் வாட்டர். இதை நீங்கள் எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு இரவு தூங்குவதற்கு முன்னு தான் இதை நீங்கள் செய்ய வேண்டும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதை எந்த நாள் எந்த கிழமை வேண்டுமானாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் கண்டினியூவாக 7 நாட்கள் நீங்கள் இந்த முறையை செய்ய வேண்டும். அப்படி இடையில் எங்கேயாவது பிரேக் விட்டுட்டீங்க அப்படின்னா முதல்ல இருந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிரேக் விடாத ஒன்றும் பார்த்துக்கோங்க. சரிங்க, வாங்க இதை இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்த பிறகு உங்கள் பெட்டில் உட்காந்து கூட நீங்கள் செய்யலாம். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் ஊற்றி வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு அதை உங்களது வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீர்களோ, அவங்க உங்ககிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான உணர்வு பூர்வமான மனநிலையோட ஒரு 5 நிமிடம் அந்த வலது கையில் அந்த டம்ளரை வச்சுருங்க. வச்சுட்டு அதே சந்தோஷமான மனநிலையோட அந்த தண்ணீரை அப்படியே மெதுவாக குடிக்கணுங்க. அவசரமே படக்கூடாது. மெதுவாக. இப்போ வந்து நீங்கள் விரும்பின நபர் உங்கள்கிட்ட பேசிட்டா எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமோ அதே சந்தோஷமான மனநிலையோட அவங்க பேசிட்டாங்க, நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த சந்தோஷமான மனநிலையோட மெதுவாக அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். குடித்து முடித்ததுக்கப்புறம் அந்த டம்ளரை வச்சுட்டு அப்படியே தூங்கிடணும். வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. மொபைல் எடுத்து கால் பண்ணிட்டாங்களா வச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே கூடாது. இந்த முறையை செஞ்சு முடித்த உடனே தூங்கிடணும். இதே போல் தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் செய்யும் போதே அதை செய்து முடிப்பதற்கு முன்னதாகவே நீங்கள் யாருக்காக இந்த முறையை பயன்படுத்துகிறீர்களோ அவர்களிடமிருந்து ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது ஃபோன் கால் அல்லது வீடியோ கால் அப்படின்னு ஏதாவது ஒரு வழியில் இந்த 7 நாட்களுக்குள் உங்களை நிச்சயம் தொடர்பு கொள்வார். இது பல பேர் பயன்படுத்தி சக்ஸஸ் கண்ட ஒரு எளிமையான மெத்தட். இதை நீங்களும் பயன்படுத்தி உங்களது முயற்சிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனுபவங்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.